Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிச்சிங் பேசிக் தெரியாதவங்க உங்களோட ஓன் ப்ளவுஸை எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு, இதுக்கு அவங்களே பண்ணியிருக்கலாமேன்னு. அது கூட தெரியாதவங்களுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ. ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் குந்தன் ஸ்டோன் எடுத்திருக்கேன். சாரிக்கு மேட்சிங்காக அந்த குந்தன் ஸ்டோன் என்கிட்ட இருந்துச்சு, ஸோ நான் எடுத்திருக்கேன். இந்த இது வந்து இருபது ரூபா பாக்கெட்லாம் கடைகளில் இப்போ கிடைக்குது. தென் ஃபேப்ரிக் க்ளூ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் இது ஃப்ளார் டிசைன் கொடுக்கறதுக்காக நடு சென்டரில் வந்து இது மாதிரி ஒரு சைடு க ஹேண்டுக்கு ஒரு சைடு இது மாதிரி சின்னதாக குட்டியாக கம் போட்டுக்கோங்க. அப்புறமா கிளிப் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன் ஒயிட் கலரில். நடுவில் எப்போவுமே நம்ம ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு அந்த ஒர்க் வந்து நல்ல அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ க்ரீன் கலரில் குந்தன் ஸ்டோன் ஒட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்லீவு இப்படி மறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கம் பார்த்திங்கன்னா காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து குந்தன் ஸ்டோனை கிளிப் ஸ்டோனை நடுவில் பேஸ்ட் பண்ணிவிட்டு தென் அதை சுற்றி ஆறு குந்தன் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்கும். இப்போது ரெண்டு ஃப்ளார் வந்து ஒரு ஸ்லீவுக்கு ஒரு பக்கம் வர்றது மாதிரியும் அடுத்தது அடுத்த பக்கம் வர மாதிரி, அப்போ பார்க்குறதுக்கு கரெக்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பி செவன் தௌசண்ட் கம் கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் க்ளூ காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். தென் பார்த்திங்கன்னா நம்ம துவைச்சோம்னா அதோட க்ளூ பார்த்திங்கன்னா ஈரம் படும்போது ஒரு மாதிரி ஒயிட் கலரில் பிசு பிசாக இருந்துட்டு அது காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். திரும்பவும் அந்த ஸ்டோனெல்லாம் இழகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இந்த ஒர்க்கு நீங்கள் எப்படி பண்ணும்போது அந்த வாஷ் பண்ணுற ட்ரெஸ்ஸாக இருந்தால் நீங்கள் பி செவன் தௌசண்ட் கம் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இலகாது, ஸ்டோன்ஸ் வந்து இலகாது. இப்போ நீங்கள் இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃபுல்லாக. இதோட ஃபைனல் லுக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க உங்களோட ஓன் ப்ளவுஸை நீங்கள் எப்படி மேக் பண்ணி பாருங்கள். ஸ்டிச்சிங் தெரிகிறவங்க கூட இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணலாம். இப்போது டெய்லர்ஸாக இருக் இப்போ இருக்கிறவங்க நீங்கள் வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த ஒர்க்கை பண்ணி கொடுங்க. ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. கண்டிப்பாக நான் என்னோடய ப்ளவுஸுக்கும் ப்ளைன் ப்ளவுஸுக்கு நான் கண்டிப்பாக இந்த நெக்ஸ்ட் டைம் இது பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப ஒரு ஒர்க்கும் இல்லாத இருக்கிறதுக்கு இந்த ஒர்க்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களாக இருக்கட்டும், ஜஸ்ட்டு நீங்கள் கம்மும் ஸ்டோனும் வாங்கினாலே போதும், நீட்டாக ஃபினிஷ் பண்ணலாம். தென் இதே கலரில் வேறு உங்களுக்கு ஸ்டோன் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுலேயும் நீங்கள் இதே ஒர்க்கை பண்ணலாம். இந்த ஒர்க்கை நீங்கள் ஸ்லீவுக்கும் தென் கழுத்துக்கும் நீங்கள் பண்ணலாம். நான் ஆனால் கழுத்துக்கு பண்ணலை, ஸ்லீவுக்கு மட்டும்தான் பண்ணியிருந்தேன். இப்போ உங்களுக்கு இந்த ஃபைனல் லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள் ஸ்லீவ் டிசைன். இது ரொம்ப நல்லா காஞ்சதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வந்து விலகிரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.